இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மண் மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் பி. கிறிஸ்டி நிர்மலா மேரி அவர்கள் தரும் தகவல்கள்.
மண்ணினுடைய இடர்பாடுகளும் அதனுடைய நிவர்த்தி செய்யக்கூடிய முறைகளை பற்றி பார்ப்போம். இப்பொழுது மண்ணில இந்த பண்புகளை சார்ந்த குறைபாடுகள் எப்படியெல்லாம் ஏற்படுகிறது என்று நம்ம பார்ப்போம். முதலாவதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் இயற்பியல் பண்புகள். இயற்பியல் பண்புகளை நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். மண்ணினுடைய நயம் முக்கியமானது, வடிவமைப்பு முக்கியமானது, நீர் தேக்குத்திறன் முக்கியமானது, மண்ணினுடைய களி அதிகமாக இருக்கக்கூடாது, மணல் அதிகமாக இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரு சேர விகிதத்தில் இருக்கணும். அதுக்கடுத்த உட்புகுத்திறன் அதிகமாக இருக்கணும். அது இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஒரு மண்ணினுடைய கண்ணறைகள் அதிகமாக இருக்கணும், போர் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம், கண்ணறைகள் அதிகமாக இருக்கணும், காற்றோட்டம் அதிகமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து மண்ணினுடைய இயற்பியல் பண்புகள். இப்போ இந்த இயற்பியல் பண்புகள் ஒரு சேர இருக்கும்போது அந்த மண் வளமுக்கு மண். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அது வந்து மண் சீர்கெட்டு விட்டது என்று நம்ம அறிந்து கொள்ளலாம். அதற்கு சில வகைகள் உள்ளது. முதலாவதாக மண்ணினுடைய கடினத்தன்மை, அதுக்கு வந்து சாயில் காம்பாக்ஷன் சொல்லுவோம். ஸோ மண்ணினுடைய கடினத்தன்மை என்பது மண்ணில் மண்ணை எடுத்தோம் என்றால் அதில் அடுத்தடுத்தான அடுக்குகளை கொண்டதாக இருக்கிறது. மேல் மண், கீழ் மண், அடிமண், அடுத்து பாறை வந்துவிடும். ஸோ முதலாவதாக மேல் மண் தான் நம்ம வந்து விவசாயம் செல்லக்கூடிய மண். இப்போ வந்து நம்ம நல்ல கொய்யா, மாமரங்கள் இதெல்லாம் போடும்போது அது வந்து அடிமண் வரைக்கும் வந்து அதனுடைய வேர்கள் வந்து செல்கின்றன. அதனால் இப்பொழுது எடுத்துக்கொண்டோம் என்றால் மேல் மண் வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது வந்து நல்ல பொலபொலப்பு தன்மை இருக்க வேண்டும். நான் முதலாவதாக சொன்னேன், அதனுடைய மண் நயமானது முக்கியமானது. அந்த கடினத்தன்மை உடைய அந்த மண் காம்பாக்ஷன் சொல்லுவோம். அந்த மண்ணில் வந்து என்னன்னா பொலபொலப்பு தன்மை இருக்காது, அதில் அதிக களி இருக்கும். அந்த களி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய வந்து நம்ம யூஸ் பண்ணுகின்ற டிராக்டர்ஸு, அதுக்கடுத்து அறுக்கிற மிஷின்லாம் அப்படியே வந்து அது வழியாக நம்ம அனுப்பும்போது அந்த மண்ணானது இறுக்கப்படுகிறது. இறுகி அதனுடைய மண் வந்து கடினமாக மாறுகிறது. அது மட்டும் இல்லாமல் மண்ணினுடைய உப்புக்கள், மண்ணினுடைய இரும்புச்சத்து, மண்ணுடைய அலுமினியச்சத்து இவை எல்லாம் சேர்ந்து மண்ணை வந்து இறுக்கமடைய செய்கிறது. இப்படிப்பட்ட மண்ணில் என்ன குறைபாடுகள் இருக்கும் என்றால் அதுல கண்ணறைகள் இருப்பதே கிடையாது. மண் இறுக்கமாக இருக்கும்போது வேர் பிடித்தல் குறைகின்றது. மண் இறுக்கமாக இருக்கும்போது நீருடைய வடிதிறன் குறைகிறது. மண் காற்றோட்டம் இல்லாமல் மண்ணுடைய வெப்பம் வந்து அதிகப்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி இருக்கும்போது மண்ணானது சீர்கெட்டு விட்டது. இப்படிப்பட்ட மண்ணை நாம் எப்படி வந்து நிவர்த்தி செய்யலாம்? முதலாவதாக இந்த மண்ணை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து பிளவ்விங் வந்து பண்ணணும். பிளவ்விங்னா கலப்பைகளை கொண்டு, இறகு கலப்பையை கொண்டு நன்றாக உழ வேண்டும். அப்படி செய்யும்போது இறுக்கமான மண் மேல்புறமாகவும், மேல்புறமான நல்ல புறபுறம் என்ற மண் கீழ்ப்புறமாகவும் வரும்போது மண் வந்து நன்றாக பொலபொலப்பு தன்மையை பெறுகிறது.
இரண்டாவதாக நாம் இந்த ஆர்கானிக்னு சொல்லுவோம், அதாவது கரிம பொருட்களுக்கு நிறைந்த உரங்கள், கரிம உரங்களை நாம் இட வேண்டும். சாணம், குப்பை, தென் கம்போஸ்ட்னு இப்போ சொல்கிறாங்க, தென் வந்து நம்ம மண்புழு உரம், இதெல்லாம் நம்ம வந்து இடும்போது மண்ணினுடைய வடிவமைப்பு நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது. ஏன்னா ஃபுல்லாக வந்து காம்பேக்ஷன் சொல்லும்போது நல்லா வந்து இறுக்கத்தன்மை அடைக்கும்போது பொலபொலப்பு தன்மைக்கு முக்கியமானது வந்து ஆர்கானிக் கரிம பொருட்களை இடும்போது நம்மளுக்கு வந்து கிடைக்கின்றது. இந்த மண்ணை நாம் இப்படி சரி செய்து நாம் வந்து பயன்படுத்தலாம். இரண்டாவதாக ஒரு வகையான ஒரு மண் என்று என்னவென்றால் அடுத்து சாயில் கிரஸ்டிங் சொல்லுவாங்க. சில மண்களில் பார்த்துருப்பீங்க, புதுக்கோட்டை, சிவகங்கை, இந்த மதுரை, இந்த இடத்துல இருந்து இந்த ப்ராப்ளம், இந்த வகைப்பாடு அதிகமாக உள்ளது. அதாவது இதில் வந்து அயன், இரும்பு சத்தும் அலுமினிய சத்தும் அதிகமாக இருக்கும்போது சிவப்பு கலர்ல மண் பார்த்துருப்பீங்க, அந்த மண்ணில் வந்து இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இந்த இரும்பு மாத்திரம் என்ன பண்ணுவோம்னா அது வந்து என்னன்னா தண்ணி வந்த உடனே அது வந்து என்னன்னா அது வேற ஒரு ஃபார்முக்கு மாறிடும். அது காற்றோட்டம் வரும்போது இன்னொரு ஃபார்முக்கு மாறிடும். ஸோ இந்த மாதிரி இந்த மணலில் இந்த இரும்பானது இரு வகையான வேதி வினைகளை ஏற்படுத்துறதுனால அந்த மண் என்ன ஆகும்னா மேல்புறமாக கெட்டிப்பட்டு காணப்படும். அதற்கு பேரு சர்ஃபேஸ் கிரஸ்டிங் சொல்லுவாங்க. மேல்புற மண் வந்து பொறபொறவென்று அப்படியே இறுகி போயிருக்க நிலையும் இருக்கும். இந்த மண்ணுக்கு பேர் வந்து மண் இறுக்கம் என்று, மேல் மண் இறுக்கம் என்று சொல்லப்படுகிறது. இது முக்கியமாக இரும்பு சத்து சிவப்பு நிற சாயில்களில், சிவப்பு நிறம் கலந்த மண்களில் அதிகமாக ஏற்படுகிறது. இதை நாம் எப்படி நிவர்த்தி செய்யலாம்? இங்கே வந்து நம்ம புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் எல்லா இடங்களிலும் இந்த மண் காணப்படுகிறது. முதலாவதாக இந்த விவசாயிகள் இதனால நிறைய வந்து இடர்பாடுகளுக்கு உள்ளாகிறார்கள். இந்த மண்ணை நாம் எப்படி சீர்படுத்துவது? முதலாவதாக இந்த மண்ணை கடலைக்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த மண்ணை நாம் எப்படி சீர்படுத்துவது? முதலாவதாக நம்மளுக்கு மேலே இருக்குன்னா அந்த இறுக்கமான இரும்பு மற்றும் அலுமினியத்தை நாம் வந்து என்ன பண்ணணும், கலப்பைகளை கொண்டு நாம் வந்து அதை வந்து ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் டெக்னாலஜி என்ன சொல்றாங்கன்னா ப்ளவ்வை வச்சு அப்படியே ஸ்கிராப் பண்ணி விடணும்னு சொல்றாங்க, இழுத்து விடணும்னு சொல்றாங்க. செகண்ட் சட்டி கலப்பை, இறகு கலப்பைகளை கொண்டு நன்றாக உழும்போது அந்த மண்ணானது கீழே உள்ள இருக்க பொலபொலப்பு மண் மேலையும் மேலே இருக்க மண் கீழே வந்து நன்றாக ஒரு சேர அது வந்து பொலபொலப்பு தன்மை அடைகிறது. அந்த மண்ணின் மூலமாக நாம் விவசாயம் செய்வதற்கு ஏற்றுடையதாக மாறுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மண்ணில் வந்து நுண்ணூட்டச்சத்துக்களான ஜிங்க், அதாவது துத்தநாகம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி பேரூட்டச்சத்துக்களாகிய தலை, மணி, சாம்பல் சத்து மற்றும் கால்சியம் சத்தெல்லாம் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் நாம் என்ன பண்ண வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் இந்த உரங்களை வந்து இட வேண்டும். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து நிறைந்த உரங்கள், கால்சியம் சல்பேட் என்று சொல்லக்கூடிய ஜிப்சம் என்று சொல்லக்கூடிய பொருட்களை நாம் இடும்போது அந்த மண்ணானது தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறப்படுகிறது. அந்த இரும்பும் அலுமினியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கும்போது இந்த கால்சியமானது அதை அயனி மாற்றம் செய்து மண்கள் வந்து பொலபொலப்பு தன்மை அடைகிறது. இரண்டாவதாக நம்ம இயற்கை உரங்களை நாம் இடும்போது கண்டிப்பாக அந்த மண்ணை நாம் வந்து பயன்படுத்தலாம். இந்த மண்ணானது வந்து முக்கியமாக கடலைக்கு பயன்படுகிறது. ஆனால் இயற்கையாகவே நம்மளுடைய விவசாயிகள் ஜிப்சத்தை இட்டு மண் அணைக்கிறார்கள். அந்த வழிமுறைப்படி நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த மண்ணை நாம் சீர் செய்யலாம். மூன்றாவதாக ஒரு முக்கியமான ஒரு இடர்பாடுள்ள மண், உயர்தல் சார்ந்த இடர்பாடான மண் என்று எடுத்துக்கிட்டோம் ஃப்ளஃபி பேடி சாயில்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதுக்கு பேர் வந்து என்னன்னா ஒரு அடுத்தடுத்து காவேரி டெல்டா, வைகை இந்த ரிவர் பக்கத்தில் இருக்க எல்லா இடங்களிலும் இந்த மாதிரி மண்கள் வந்து அதிகமாக காணப்படுகிறது. முக்கியமாக பயிர் வகை சுழற்சியில வந்து நெல் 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 என்று 3 போகம் நெல் போடும்போது, சம்பா குருவை இன்னொரு சீசன்லையும் 3 பக்கம் நெல் போடும்போது விவசாயிகள் என்ன செய்கிறார்கள் என்றால் பட்லிங் கண்டிஷன்ல கொண்டு போறாங்க. பட்லிங் என்பது எனது கண்டினியூஸாக என்ன பண்றாங்கன்னா ஒரு பிளவு பண்றாங்க, அடுத்து வந்து ஒரு சட்டி கலப்பை, அடுத்து ஒரு இறகு கலப்பை, அடுத்து வந்து ஒரு கல்டிவேட்டர் பிளவு எல்லாம் பண்ணி அப்படியே வந்து பரம்படிச்சு அந்த மண்ணை கொழகொழப்பு தன்மை ஆக்குகிறார்கள். இப்படி அடுத்தடுத்து அதை வந்து பயிரை போடும்போது மண்ணானது இறுக்கம் இல்லாமல் கீழே இருக்க அந்த களி மண்ணானது மணல் தண்ணியுடன் கடந்து கொழகொழப்பு தன்மை இருக்கிறது. அதனுடைய ஆன்கரேஜ்னு சொல்லுவோம், அதனுடைய தன்னுடைய இயல்பான அந்த பிடிப்பு தன்மை இழந்து விடுகிறது. இது வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் மண்ணாக அல்லது இடர்பாடுள்ள ஒரு மண்ணாக கருதப்படுகிறது. இதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா இப்படி வந்து உள்ள மண்ணில் வந்து மண்ணில் வந்து நம்ம விவசாயிகள் போனாலும் சரி, இல்லை கூலியாள் போனாலும் சரி, இல்லை மாடை வச்சு உழுதாலும் பார்த்தோம்னா அது வந்து என்னன்னா மூழ்கி போகின்ற ஒரு தன்மை. ஏன்னா கீழே இருக்க மண்ணெல்லாம் கொல கொலவென்று இருக்கிறது. சில நேரத்தில் வந்து அதனுடைய வேர்கள் கூட பிடிமானம் இல்லாமல் அந்த மண் கொலகொலப்பு தன்மை உடையதாக இருக்கிறது. இந்த மண்ணை நாம் எப்படி சரி செய்வது? இந்த மண்ணை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் நம்ம வந்துட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாகவே, அதாவது அறுவடைக்கு 10 நாளைக்கு முன்னாடி தண்ணியை நிறுத்தி விட வேண்டும். நிறுத்திவிட்டு அறுவடை செய்து விட வேண்டும். அறுவடை செய்த பின் நம்மளுடைய மண்ணில் வந்து இறுக்கம் வேணும். ஏன்னா அந்த மண் கொழகொழப்பு தன்மையுடன் இருக்கிறது. அதற்காக நாம் என்ன பண்ண வேண்டும் என்றால் 400 கிலோ உள்ள ஒரு ரோலரை வச்சு அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், 10 முறை நெடுக்கும் குறுக்குமாக ஓட்டும் போது அந்த மண்ணினுடைய களித்தன்மையானது இறுக்கப்பட்டு அது ஆங்கரேஜ், அதாவது அதை வந்து பிடிப்பு திறன் அதிகமாக உள்ளதாக மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மண்ணில் வந்து வடிவமைப்பு குறைவாக காணப்படும். அப்படிப்பட்ட இடங்களில நம்ம இயற்கை சார்ந்த உரங்களை இட்டு நம்ம உழும்போது, அதாவது தட்டை பூண்டு, சணப்பை, அடுத்து இயற்கை உரங்கள், மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு உழுகும்போது மண்ணானது தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாற்றப்படுகிறது. நான்காவது உள்ள மண் வந்து ஷாலோ சாயில்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கேயே கூட அதிகமாக இருக்கிறது. யானைமலை பக்கத்துல நம்ம மண்ணை பார்த்தோம்னா, ஏன்னா பாறைக்கு பக்கத்துல மண் என்னன்னா அது வந்து வெதரிங் ஆகிட்டு இருக்கு. அதாவது அதனுடைய அந்த மண்ணானது இப்பொழுதுதான் அதனுடைய வடிவமைப்புக்கு ஏற்றதாக மாற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட மண்ணை எடுத்துக்கொண்டோம் என்றால் மேல ஒரு 10 சென்டிமீட்டர் மணல் ஆறு மண்ணு தான் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தோம்னா பாறை வந்துவிடும். ஸோ இந்த மண் வந்து என்னன்னா ஒரு மணலாகவும் இருக்காது, களி வண்டலாகவும் இருக்காது, களியாகவும் இருக்காது. ஒன்று வந்து பாறைகளுடைய உடைந்த தன்மை உடையதாக இருக்கும். அந்த மண்ணுக்கு பேர் தான் சாலோ சாயில். ஒன்லி 15 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மணல் தான் இருக்கும். அதில் விளையக்கூடிய பயிர்கள்லாம் நம்ம விளைவிக்கலாம்.
ஆனால் அந்த மண் வந்து மற்றதற்கு உகந்ததாக இல்லை. அதுவும் வந்து நம்ம என்ன கருதப்படுகிறது என்றால் அது மண் இடர்பாடுள்ள மண்ணாக கருதப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட மண்ணில் வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், சாலோ சாயில நம்ம வெதரிங்கை இன்டியூஸ் பண்ண, வெதரிங்கை வந்து இது பண்ணுறதுக்காக நம்ம வழிமுறைகளை எடுக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி மண்களை வந்து வெறும் கீரை வகைகளை போட்டு நம்ம வந்து பயிர் செய்யலாம். இதில் வந்து என்னென்னா சத்துக்கள் வந்து குறைவாக காணப்படும். ஸோ சத்துக்களை வந்து போலியார் ஸ்ப்ரே மூலமாக, அதாவது தெளிப்பு பாசனம் மூலமாக கொடுத்து நாம் வந்து இதை வந்து பண்ணலாம். அதே மாதிரி இயற்கை உரங்களை இடலாம். ஸோ இந்த மண்கள்லாம் என்ன நான் எடுத்துக்கிட்டோம்னா அதாவது இயற்பியல் சார்ந்த குறைபாடுள்ள மண்களாக கருதப்படுகிறது. அடுத்த வகையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது வேதியியல் சார்ந்த முறைகள். வேதியியல் பண்புகளை நான் முதலாவதாக உங்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தேன். ஒன்று வந்து அமில காரநிலை, இங்கிலீஷ்ல வந்து pHன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக எடுத்துக்கொண்டோம்னா மின் கடத்துத்திறன். மின் கடத்துத்திறன்றது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி. அடுத்து மூணாவதாக அயனி பரிமாற்றம், அது வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு மண்ணுக்கு. அதுக்கு பேர் கேட்டயான் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. நாலாவதாக இருக்கக்கூடிய அனைத்து வகையான சத்துக்கள். இந்த நாலு வந்து ஒரு மண்ணுக்கு வேதியியல் பண்பை தீர்மானிக்கிறது. இப்பொழுது நாம் அதன் குறைபாடுகளால் ஏற்படுகின்ற மண்ணை பற்றி நாம் பார்ப்போம். முதலாவதாக எப்படி இருக்க வேண்டும் என்றால் அமில காரத்தன்மை ஒரு மண் வளமுள்ள மண்ணாக இருந்தால் அது 6.5லிருந்து 7.5 குறியீட்டுக்குள்ளாக இருக்க வேண்டும். அந்த மண்ணில் எல்லா சத்துக்களும் எல்லா விதமான வளங்களையும் பெற்றிருப்பதாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3.3 லேக் ஹெக்டேர், 3 லட்ச ஏக்கர் உடைய நிலங்கள் வந்து இந்த மாதிரி அமில மண், அதற்கடுத்து வந்து கலர் மண், உவர் மண்ணினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இது எதனால வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உப்பு அதிகமாக வந்து அதுல வந்து மண்ணில் படிகிறதுனால, சோடியம் அதிகமாக படிகிறதுனால, இல்லது அலுமினியம் அதிகமாக படிகிறதுனால அமில மண் உருவாகிறது. இது எப்போ பொதுவாக இந்த மண்கள் எங்க காணப்படும், கலர் மண் உவர் மண் அப்படின்னு இருக்குன்னா கடற்கரையோர பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. உழவர் பெருமக்களே, இதெல்லாம் உங்களுடைய மனதில் வைத்து உங்களுடைய நிலங்களில் இந்த மாதிரி சீர்கள் இருந்தால் அதை இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை வந்து அந்த நிலத்தை சீர்படுத்தி உங்களுடைய விளைச்சல்களையும் உங்களுடைய நலத்தையும் அப்பா பெருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி கிறிஸ்டி நிர்மலா மேரி அவர்களை 09443077685 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.